ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Madurai க்கு Pothys கடைக்கு தான் வந்திருக்கோம். Pothys கடையில் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் வந்து ஆஃபர் நிறையா போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம கிஃப்ட் வவுச்சர் ஏற்கனவே நம்ம டிசம்பர் ஜனவரியில் வாங்கியிருப்போம். அந்த கிஃப்ட் வவுச்சர் எல்லாமே பிப்ரவரி 1ஆம் தேதியிலேருந்து அங்கே இந்த கிஃப்ட் வவுச்சர் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு 20% டிஸ்கவுண்ட் போடுறாங்க. இந்த மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் தான் கிஃப்ட் வவுச்சர் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் இந்த கிஃப்ட் வவுச்சர் கொண்டு போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 500 ரூவாய்க்கு பண்ணிங்கன்னா 100 ரூவாய்க்கு கிஃப்ட் வவுச்சர் நீங்கள் அதில் லெஸ் ஆகும். இன்றைக்கி சாரீஸ் கலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30%, 40% டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க, 50% போட்டிருக்காங்க. Buy 1 get 1 offer வேறு இருக்குது. எல்லாமே இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பொம்மை உடுத்திருந்த சேரீ எல்லாமே பார்த்துட்டு போயிடலாம். டார்க் ப்ரௌனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் சேரீ அழகாக கொடுத்துருக்காங்க. அதில் பட்டர்ஃப்ளை டிசைன் கொடுத்து அதில் ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. சேரீ நல்லா அழகாக இருந்தது. 925 இந்த சேரீ ரேட்டு. இந்த மஸ்டர்ட் கலர் சேரீ ரேட்டு 875. இந்த மெரூன் வித் க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 1460. இந்த சேரீ வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சில்க் சேரீ 1025. இந்த சில்க் சேரீ ரொம்ப அழகாக இருப்பாருங்க. டார்க் க்ரீனில் பார்டர் கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டமில் வந்து லைட் க்ரீனில் உங்களுக்கு பிஸ்தா க்ரீன் மாதிரி வருது. 1435 இந்த சேரீ ரேட்டு. இது வந்து லினன் காட்டன் சேரீ. செல்ஃப் டிசைன்லேயே சேரீ ஃபுல்லாகவே வரும். 1070. ரன்னிங்லேயே ப்ளவுஸ் வந்துடும். இந்த டிஸ்பிளேல வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இந்த சேரீ செட்டிநாடு காட்டன் சேரீ 1170. இப்போ நம்ம இந்த டிஜிட்டல் பிரிண்டில் பார்க்குறோம் பார்த்தீங்களா. இந்த சேரீ எல்லாமே நல்ல ஒரு சாஃப்ட் காட்டனில் ஜரி பார்டர் வச்சு அழகாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே 30% டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் லாஸ்ட் செக்ஷனில் இருக்குது. இது ஃபுல்லாகவே எல்லா சேரீயுமே பார்த்தீங்கன்னா நல்லா டிஜிட்டல் பிரிண்டில் அழகாக வந்திருக்கு. இந்த பிங்க் கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது. 995. இதுலேருந்து உங்களுக்கு 30% டிஸ்கவுண்ட் வரும். இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 995 தான் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த செக்ஷனில் இருக்க சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30-40% டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த ப்ரௌன் கலர் சேரீ ரொம்ப அழகாக இருப்பாருங்க. 30% டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 940. இதிலவே காட்டன் சேரீலே ஜரி பார்டர் வச்சது, இதுவும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. 570 தான். 570லேருந்து உங்களுக்கு 30% டிஸ்கவுண்ட் வரும். சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே ப்ளைனாக வரும். பார்டர் வந்து கீழே லாங் பார்டராக இருக்குது, மேலே கொஞ்சம் மீடியமாக பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 575. ஒரு லைட் ஐவரி கலரில் பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. இது இந்த green with blue colour saree rate 570. இதுலேருந்து உங்களுக்கு 30% டிஸ்கவுண்ட் வரும். நல்ல ஒரு வாடாமல்லி பிங்க் அழகாக இருக்குது பாருங்கள். 540 இந்த சேரீ ரேட்டு. டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 350 அந்த ரேட்டுக்கு மேலே தான் வரும். இந்த ஒயிட் வித் பிங்க் கலரில் ஜரி பார்டர் வந்திருக்கு. 770. இந்த சேரீக்கு 40% டிஸ்கவுண்ட் வருது.
இப்போ பார்க்குற சேரீ எல்லாமே buy one get one offer தான். 899க்கு buy one get one offer. இதுக்கு முன்னாடி வீடியோலாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அப்பப்போ புது கலெக்ஷன் எல்லாமே சில்க் சேரீயில் வந்துட்டுருக்கு. நல்ல ஒரு விசிறி மடியில் அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் ப்ளவுஸ் முந்தி எல்லாமே கான்ட்ராஸ்ட்டாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த செக்ஷனில் உள்ளது வந்து பார்த்திங்கன்னா buy one get one ஆஃபருக்கு 999 ரேட்டில் எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு சேரீ வேணாலும் தனியாக எடுத்துக்கலாம். இந்த சில்க் சேரீ எல்லாமே நல்ல ஒரு டாட் டிசைனில் சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ வந்து 999க்கு buy one get one offer. நல்ல ஒரு வயலட் கலரில் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் ஜரி ஒர்க்கு ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இப்போ பார்க்குற சேரீ வந்து 1099க்கு buy one get one offer கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி ஒர்க்குன்னு பார்த்துட்டிங்கன்னா எல்லா ஜரி ஒர்க்குமே கலந்து தான் இருக்குது. இப்போ பார்க்குற சில்க் சேரீ 1199க்கு buy one get one offer. இதில் யூனிஃபார்ம் சேரீ மாதிரி உங்களுக்கு செட் செட்டாக வேறு இருக்குது. இது வந்து சாஃப்ட் காட்டனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் முந்தைய கான்ட்ராஸ்ட்டாக தான் வருது. இந்த கிளாத் வந்து பார்த்திங்கன்னா காட்டன்லேயே சாஃப்ட் காட்டன் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ முந்தைய ப்ளவுஸும் பிங்க் கலரில் வருது. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க.
இந்த ரெட்டு ரொம்ப அழகாக இருப்பாருங்க. சாஃப்ட் காட்டன்லேயே உங்களுக்கு பார்டர் வந்து பர்பிள் கலரில் வந்திருக்கு. இப்போ நம்ம அந்த தொட்டியில் பார்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த சேரீ எல்லாமே உங்களுக்கு பாதிக்கு பாதி ரேட்டு தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த சேரீ பிடிச்சிருந்தாலும் சேரீ பிரித்து பார்த்து செக் பண்ணியே எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு நவாப்பழ கலரில் சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு சில்வர் ஜெரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. டிஷ்யூ சில்க் மாதிரி இருந்தது. 535 இந்த சேரீ ரேட்டு. இதில் சாஃப்ட் காட்டனும் கொடுத்துருக்காங்க, சாஃப்ட் சில்க்கும் இருக்குது. டிசைனர் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சேலை நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த க்ரீன் கலர் சேலை ரொம்ப சூப்பராக இருப்பாங்க. பார்டர் எல்லாமே ஜரி பார்டர் வந்திருக்கு. இதில் என்ன ரேட் இருக்கோ இதுலேருந்து உங்களுக்கு பாதி அமௌண்ட் தான் வரும். இதில் எல்லாமே கார்டன் சேரீ எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இந்த லைட் க்ரேயில் வந்துருக்கு பார்த்தீங்கன்னா, இது வந்து கார்டன் சேரீ. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 550. இதுலேருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வரும். பிரித்து பற்றி எடுத்துக்கோங்க. இந்த ரெட் கலர் சேரீ வந்து சாஃப்ட் சில்க் சேரீ, ப்ளூ கலரில் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. நான் அடுத்தடுத்து சாரீஸ் கலெக்ஷன் நிறையா பார்க்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.